கடல் அட்டை பண்ணைகள் சுமார் எண்ணூற்றி ஐம்பது கடல் அட்டை பண்ணைகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன இவ்வாறு உருவாக்கப்பட்ட கடல் அட்டை பண்ணைகளில் எண்ணூற்றி ஐம்பது கடல் அட்டை பண்ணைகளிலும் சுமார் நாலாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் நேரடி வேலை வாய்ப்பை பெற்றிருக்கின்றார்கள் பெற்று வருகிறார்கள் அதைவிட நூற்றுக்கணக்கானவர்கள் மறைமுகமான முறையிலே வேலைவாய்ப்பை பெற்றிருக்கின்றார்கள் இந்த கடல் அட்டை பண்ணைகளினால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சுமார் பதினொன்று தசம் ஏழு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வருமானமாக கிடைத்திருக்கின்றது இத்தகைய ஒரு கருப்பு தங்கம் போன்ற ஒரு விடயத்தை இந்த பிரதேசத்திலே உருவாக்கி பெருந்தொகை பொருளாதார நன்மைகளை இந்த பிரதேசத்திற்கு கொண்டு வர வருவதற்காக கடலட்டை பண்ணைகள் சரியான அரச நியமங்களுக்கு அமைவாகவே உருக்கு உருவாக்கப்பட்டனவே நன்றி யாராலும் ஊழல் முறையிலோ அல்லது தங்களுக்கு சார்பான உரிமையாளர்களுக்கு அல்லது தங்களுக்கு சார்பானவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு குறுகிய சிந்தனைகளோடு உருவாக்கப்படவில்லை அங்கே அமைக்கப்பட்டிருக்கின்ற எண்ணூற்றி ஐம்பது ஏக்கர் கடல் பண்ணைகளுக்கும் அந்தந்த பிரதேசங்களைச் சேர்ந்த கடத்தொழிற்சங்களை அனுமதி அளித்திருக்கின்றன அந்த அனுமதி அனுமதியின்றி எந்த ஒரு கடல் டைப் வழங்கப்படவில்லை அரச நியமங்களுக்கமைய அரசாங்கத்திற்கு வரி செலுத்தியே அந்த கடல்டை பண்ணைகள் செயற்பட்டு கொண்டிருக்கின்றன இவ்வாறான நிலையிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் நாடாளுமன்ற சுறுப்புரிமைகளுக்குள் மறைந்திருந்து தன்னுடைய பலவீனங்களையும் தன்னுடைய செயற்பாடின்மைகளையும் மறைப்பதற்காக தங்களுடைய கோஷங்கள் தோற்ற தோற்றுக்கொண்டு வருகின்ற நிலையிலே தாங்கள் சொல்வதை செயற்படுத்த முடியாத நிலையிலே அவற்றை மறைப்பதற்காக எங்களுடைய செயலாளர் நாயகத்தின் மீது சேர்வு நிறுத்த வேண்டும் அங்கே சொல்கிறார்கள் இந்திய ட்ரோலரை கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொல்லி முடியாவிட்டால் சொல்லுங்கள் நாங்கள் இந்தியாவோடு கதைக்கின்றோம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அந்த இடத்திலே சொல்லுகிறார் ஐயா கடந்த காலங்களிலே எங்களுடைய செயலாளர் நாயகன் தோழர் டெக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கடற்பழில் அமைச்சராக இருந்த காலப்பகுதியிலே இந்திய அரசாங்கத்தோடு பேச வாருங்கள் வாருங்கள் என்று அழைத்த போது ஓடி ஒழித்தவர்கள் இப்பொழுது நாடாளுமன்றத்தில் சவ வாய்ச்சவடல் விட்டு கொண்டிருக்கிறார்கள் சரி நாடாளுமன்றத்தில் இப்போது சொல்வது சரி அண்மையிலே தமிழகத்தைச் சேர்ந்த திருமாவளவன் அங்கே வந்திருந்தார் அவரை சந்தித்த போது மத்திய அரசாங்கத்துக்கு சொல்லுங்கள் தமிழ் மக்களுக்கு சமஸ்தி முறையிலான அரசியல் தீர்வை தருமாறு சொல்லுங்கள் என்று சொல்லிவிடுகிறார் திருமாவளவன் என்பவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு அரசியல் தலைவர் அவர் திமுக தற்போதைய தமிழக அரசோடு சேர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு கட்சியைச் சேர்ந்தவர் அங்கே தமிழகத்திலே பாஜக அரசுக்கு எதிரான பிரச்சாரங்களை முன்னெடுத்து வருகின்றவரிடம் எந்த பிரியோசனமற்ற முறையிலே இந்த கருத்தை சொல்லிவிடுகிறார்கள் உண்மையிலே இவர்களுக்கு தமிழக அரசியல் தலைவர்களிடம் எண்ணத்தை சொல்லி இருக்க வேண்டுமாக இருந்தால் உண்மையிலேயே இவர்களுக்கு இலங்கை கடற்தொழிலாளர்கள் மீது அக்கறை இருக்குமாக இருந்தால் இங்கே வருகின்ற ரோலர்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கமாக இருந்தால் அங்கே வந்திருந்த தமிழக அரசியல் தலைவரான திருமாவளவன் அவர்களிடம் தமிழகத்திற்கு சென்று தமிழக கடற்தொழிலாளர்களிடம் எங்களுடைய பிரச்சனைகளை எடுத்து கூறுங்கள் தமிழக கடற்தொழிலாளர்களுடைய ட்ரோலர்களினால் படகுகளினால் இலங்கை மீனவர்கள் வடக்கு மீனவர்கள் எவ்வளவு பாதிப்புகளை எதிர்கொள்கின்றார்கள் என்பதை எடுத்துச் செல்லுங்கள் எதற்கு ஒரு நியாயமான தீர்வை பெற்றுத்தாருங்கள் தானே சொல்லியிருக்க வேண்டும் இதை எதை சொல்லாமல் அரசியலுக்காக ஏனையவர்களை நோக்கி அபாண்டமான குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பதை நிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம் அதைவிட இன்னொரு விடயத்தை நாங்கள் இங்கே பதிவு செய்ய விரும்புகின்றேன் இன்று தமிழ் மக்களுடைய உரிமைக்காக தாங்கள் தான் போராடுகின்றோம் தாங்கள் தான் குரல் கொடுக்கின்றோம் என்று சொல்லிக்கொள்ளுகின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலன் நாடாளுமன்ற உறுப்பினர் அல்லது அவர் சார்ந்த கட்சியினருக்கு என்ன தகுதி இருக்கின்றது இந்த நாட்டிலே மக்கள் இந்த நிலைக்கு தமிழ் மக்கள் இந்த அவலவங்களை சந்திப்பதற்கு மூல காரணம் பிதா மகர்களே இவர்கள்தானே இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் மக்களின் ஒரு பகுதியினரை நாடு கடத்த வேண்டும் இந்த நாட்டை விட்டு அகற்ற வேண்டும் என்ற சிந்தனையோடு நஜவஞ்சக சிந்தனையோடு கொண்டு வரப்பட்ட சட்டமூலத்திற்கு ஆதரவு அளித்து தமிழ் மக்களுடைய கடத்தலுக்கு துணை போன காக்கா பொன்னம்பலத்தினுடைய தானே இந்த குமார் பொன்னம்பலம் காக்கா பொன்னம்பலம் என்றால் யாருக்கும் காக்கா பிடித்த பொன்னம்பலம் என்றால் கணபதி காங்கேயன் பொன்னம்பலம் ஜிஜி பொன்னம்பலம் கணபதி காங்கேயன் பொன்னம்பலம் அந்த அடிப்படையிலே தான் சொல்லியிருந்தேன் பரவாயில்லை காக்கா படித்த பொன்னம்பலம் என்று எடுத்துக்கொண்டாலும் பரவாயில்லை செயநாயக்க அரசாங்கத்திற்கு டிஎஸ் செயக்கே காக்கா பிடிப்பதற்காக தமிழ் மக்களை நாடுகடத்த சட்டத்திற்கு ஆதரவளித்து இன்று தமிழ் மக்களுடைய பலத்தை அந்த தமிழ் மக்கள் நாடுகடத்தப்படாமல் இருந்திருப்பார்களாக இருந்தால் குறைந்தது இருபத்தைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்று நாடாளுமன்றத்தில் இருந்திருப்பார்கள் அது தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை கையாள்வதற்கு ஒரு உதவியாக இருந்திருக்கும் அவர்களை செய்து இந்த நாட்டிலே இனப்படுகொலையினுடைய பிதாமகர்களாக இனப்படுகொலையை உருவாக்கிய பிதாமகர்களை வம்சத்தினர்தான் இவர்கள் இன்று இனப்படுகொலை பற்றி நீலிக் கண்ணீர் படித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு அன்று தமிழ் மக்களுடைய உணர்வுகளை துவசம் செய்யும் நோக்கோடு ஜே ஆர் அரசினால் கொண்டு வரப்பட்ட மாவட்ட அபிவிருத்தி சபையை தூக்கி கொண்டு வந்து காக்கா படிப்பதற்காக அந்த மாவட்ட அதிகார அபிவிருத்தி சபையை தூக்கி கொண்டு வந்த காக்கா பொன்னம்பலத்தின் மகன் குமார் பொன்னம்பலம் பின்னர் இந்த நாட்டிலே ஆறாவது சட்டம் கொண்டு வரப்பட்ட போது நீதிமன்றத்திலே சட்டத்திறனியாக ஆஜராக வேண்டுமாக இருந்தால் அந்த ஆறாவது சட்டத்தின் அடிப்படையிலே சத்திய பிரமாணம் எடுக்க வேண்டும் என்ற சூழலிலே இலங்கையிலே சத்திய பிரமாணம் செய்தால் அது அரசியலுக்கு பங்கம் ஏற்படுத்திவிடும் என்று அஞ்சி தமிழ் மக்களுக்கு அந்த உண்மையை மறைத்து மலேசியாவுக்கு சென்று கே ஆரை காக்கா பிடித்து கொண்டு மலேசியாவிற்கு சென்று மலேசியாவில் அமைந்திருக்கக்கூடிய இலங்கை தூதரகத்திலே சத்தியப்பிரமாணம் செய்தவர் தான் இந்த காங்கா பொன்னம்பலத்துடைய மகன் அதன் தொடர்ச்சியாக அவருடைய பேரன் என்ன செய்தார் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜித்தன் நிறைவடைகின்ற காலப்பகுதியிலே கோட்டபாய ராஜபக்ஷவிற்கு காக்கா பிடிக்க வேண்டும் என்பதற்காக வெள்ளைக்கொடி என்ற நாடகத்தை அரங்கேற்றி புலிகளின் பெரும்பாலான தலைவர்களை கொலை செய்ய காரணமாக இருந்தவர் தான் இந்த காக்கா பொன்னமலம் என்று சொல்லப்படுகிறது அதை நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கூட வெளிப்படையாக சொல்லி இருக்கிறார் அது மாத்திரமல்ல கோட்டபாய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவதற்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒத்துழைப்பு வழங்கினார் கோட்டபாய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக வர வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் அந்த தேர்தலை பைசரிப்பு செய்தார்கள் என்று அவர்களுடன் இருந்த தற்போதைய சட்டத்திரை மணன் மணிவண்ணன் அவர்கள் கூட வெளிப்படையாக ஊடகங்களுக்கு எங்களுக்கு சொல்லியிருக்கின்றார் இவ்வாறு தொடர்ச்சியாக தமிழ் மக்கள் இந்த நாட்டிலே எத்தனை ஆண்டுகளாக அவலங்களை சுமந்து கொண்டிருக்கிறார்களோ அத்தனை ஆண்டுகளாக வரலாறு நடுகிலும் தமிழ் மக்களுக்கு சாபக்கேடுகளாக இருப்பவர்கள் இந்த காக்கா பொன்னம்பலம் குடும்பத்தினர் அவர்கள் ஏனியவர்களை பார்த்து சுட்டு விரலை நீட்டுவதோ அல்லது ஊழல்வாதிகள் என்று அபாண்டமான குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பதோ ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல எங்களை பொறுத்தவரையில் எங்களுடைய செயலாளர் நாயக்தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை பொறுத்தவரையில் எங்களால் முன்னெடுக்கப்படுகின்ற அனைத்து விடயங்களும் எங்களுடைய மக்கள் நலன் சார்ந்தவையாகவே இருந்திருக்கின்றன எங்களுடைய தீர்மானங்களாக இருந்தாலென்ன எங்களுடைய வேலை திட்டங்களாக அவை மக்கள் ச நலன் சார்ந்தவையாகவே அமைந்திருக்கின்றன நன்றி